பறையர் பேரவையின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. இதை தெலுங்குல எனக்கு சொல்ல தெரியல, இருந்திருந்தா அவங்களுக்கு புரியுற மாதிரி தெலுங்குல சொல்லியிருப்பேன். உதிரிகளை பார்த்து எது பயப்படும்? சீமான் என்ற உதிரியை பார்த்து உதிர்ந்தது தானே பயப்படும். இன்றைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. அதிமுக பிஜேபி எல்லாம் பயந்து தேர்தலை புறக்கணித்தார்கள். இவர்கள் விமர்சனங்களை சில உதிரிகளை வைத்து நடத்துகிறார்கள். ஏன் உதிரியை பார்த்து உதிர்ந்த நீ பயப்படுற? ஆக இன்றைக்கு வந்து இந்த தேர்தலுங்கிறதுங்க தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ இடைத்தேர்தல் வந்திருக்கும், எல்லாம் பார்த்திருப்போம். போன தடவை ஈரோடில் இடைத்தேர்தல் வந்தபோது கூட ஏன் இவரை நிப்பாட்டுறீங்க, இன்னொரு இடைத்தேர்தல் வருமையா, இங்க வந்து மாரடிக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அதையும் மீறி சரோஜாவுக்காகவோ என்னவோ அவரை ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களை நிறுத்தினாரு. பாவம் அவரும் போய் சேர்ந்தார். அப்போ இந்த இடைத்தேர்தல், இந்த ஈரோடு இடைத்தேர்தல், கிழக்கு இடைத்தேர்தல் தான் தமிழனுக்கும் திராவிடனுக்கும் நடக்கிற இறுதி கட்ட போர். அதால தான் நாம பார்த்தோமே, இப்ப நாலு நாளா இங்க ஈரோடுல தங்கி இருக்கிறோம். நாம் தமிழர் பிள்ளைகள் தான், தம்பிகள் தான் அங்க ஓடி ஓட்ட கொடுங்க ஓட்ட கொடுங்கன்றான். ஒரு திமுக காரர் கூட ஓட்டை கேட்டு நான் பார்த்ததே இல்லை. ஏன் எங்க தான் போனீங்க? அப்ப இவர்கள் எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதற்கு தயாராகிவிட்டு ஓட்டு கேட்டு வெளியே வந்தா மானம் கெட்டு போயிடும்னு ஒரு பையன் ஓட்டு கேட்டு நான் பார்க்கல இந்த ஈரோட்டில். ஆக இதை புரிஞ்சுக்கணும். இந்த இப்ப நடக்கிற தேர்தல் சண்டைங்கிறது அவருக்கு ஓட்டா எனக்கு ஓட்டாலங்க, இது அடையாள சண்டைங்க. திராவிடனா தமிழனா, திராவிடனா தமிழனா அப்படிங்கிறது தான் இப்ப சண்டையே. நீங்க முடிவு பண்ணுங்க. திமுக ஜெயிச்சா நம்மெல்லாம் திராவிடன் தான், நாம தமிழன் இல்லைன்னு அர்த்தமாயிடும். நீங்க இப்போ இந்த திராவிட ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? ஏங்க பெண் பிள்ளைகள் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர முடியுதாங்க? வேங்கை வயல், கள்ளச்சாராய மரணம். இப்போ தமிழகத்துல ஒரு தமிழன் ஆட்சி பண்ணாரு. அப்ப எத்தனையோ நீர்த்தேக்க அணைகளை கட்டினார், தொழிற்பேட்டைகள் வந்தது, பள்ளி கல்லூரி எல்லாம் படிக்க வச்சான். திராவிடன்னு வந்தான், குடிக்க வச்சான். பாத்தீங்களா? எழுநூத்தி இருபத்தஞ்சு கோடி மூணு நாள்ல தமிழகத்துல குடிச்சு தீர்த்து இருக்கான். இதற்கு இவங்க வேற இதுக்கு ஒரு பாராட்டு பத்திரம்லாம் முன்னாடி கொடுத்தான்ல. இப்ப நாமெல்லாம் சொல்லி சொல்லிதான் இந்த தடவையும் பாராட்டு பத்திரம் பாராட்டு பத்திரத்தை கொடுக்கல. நீங்க திராவிட ஆட்சியிலங்க இலவசம் சிலதை கொடுத்து தமிழனை ஊமையாக்குறான்ல.
பணம், பணத்தை கொடுத்து ஜெயிக்கிறது, ஜெயிச்சு அதிகாரத்துக்கு வர்றது, அதிகாரத்துக்கு வந்த பிறகு அந்த அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு நம்ம கிட்ட இருந்து எடுத்த பணத்தையே திருப்பியும் மக்களுக்கு கொடுக்கிறது. இதுதாங்க திராவிடம். இப்ப நீங்க பாக்குறீங்க, நிதியை கொடுத்தா நீதியை வாங்கிடலாம்னு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை சொன்னவர் யார் சொல்லுங்க பார்ப்பலாம். நம்ம தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் தான் சொன்னாரு, நிதியை கொடுத்தா நீதியை வாங்கிடலான்னு. நம்ம கிட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற நிதியை எடுத்துக்கொண்டு சிதறுகிற ஒன்னு ரெண்டு நூறு இருநூறு கிட்ட கொடுத்து ஓட்டு வாங்குறாரு. யாராவது நம்ம சிந்திக்கிறோமா? இவங்க பாருங்க, திராவிடர்கள் எப்படி நம்மளை ஏமாத்துவோம்னா, நீங்க பார்த்திருப்பீங்க, போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது. என்ன சொல்றாரு? போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று மன்றாடி கேட்டுக்கிறேன், ஒரு அப்பனா கேட்டுக்கிறேன். சரி, இது யார் கேட்டார் தெரியுமில்ல? நம்ம தலைவர் தான், சிஎம் தான். உடனே அதுக்கு தமிழ்நாடு அரசும் முதல்வரும் போதைக்கு எதிராக தொடுக்கிற போருக்கு நாமும் ஆதரவு அளிப்போம். இந்த சத்யராஜன் ஒரு நடிகன், பல பேர் இந்த நாட்டில் வீணா உயிரை வச்சுன்னு இருக்கிறான். எப்பதான் மேல போவானுங்களா இவனுங்கெல்லாம்? மேல போனாதான் தமிழன் கீழே இருந்து மேல போவான் போல இருக்குது. அப்புறம் தீமைன்னு தெரிஞ்ச ஒன்ன ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? எப்பா நாங்க சரக்கு விலை கொடுத்து வாங்குறது உனக்கு தெரியுதா? இன்னொன்னு தெரிஞ்சுக்க, அதுல போட்டிருக்க விலையை விட பத்து ரூபாய் கொடுத்து வாங்குறான், அதுதான் பிரச்சனை. இவன் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சரக்கு வாங்குறது கூட தமிழனுக்கு பிரச்சனை இல்லை. ஏம்மா இந்த பத்து ரூபாய் எங்கப்பா போகுது? அப்ப செந்தில் பாலாஜிக்கு போச்சு, அப்புறம் முத்துசாமிக்கு போச்சு, அப்புறம் திரும்பவும் செந்தில் பாலாஜிக்கு தான் போகுதா? இந்த மாதிரி அந்த போதைன்னு தெரிஞ்ச தீமைன்னு தெரிஞ்ச உடனே ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? அதுக்கு இளைஞர்களின் வாழ்வை சீரழிக்கிற போதையை ஒழிக்கணும் நம்ம அண்ணன் சத்யராஜ். போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர், பயன்படுத்தவும் அனுமதிக்காதீர். யார் இது? நம்ம சிஎம். போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர், அதை பயன்படுத்துவதையும் அனுமதிக்காதீர். போதை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குவோம். யாரு? சத்யராஜ். போதை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்கும்னா திமுக இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கினால்தான் போதை இல்லாத தமிழ்நாடு உருவாகும் என்பது இங்கே இருக்கிற எங்களுக்கு புரியுது. அப்புறம் போதை ஒழியட்டும், பாதை மிளிரட்டும். நம்ம சிஎம் இருக்கிற ரோட்டை ஒழுங்கா போட்டு வழுக்க போட்டினா ரோடு மிளிரும், ரோடு தெரியும், வெளிச்சம் தெரியும். அதை விட்டுட்டு போதை ஒழியட்டும் பாதை மிளிரட்டும். சரி, இப்ப யார் தமிழகத்துல போதையை விற்கிறது? நம்ம சொல்லிட்டாரு. நீங்க ஒரு இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்த போதெல்லாம் ஒன்றை சொன்னார்கள், அண்ணாதுரையின் நோக்கமும் மது ஒழிப்புத்தான், கருணாநிதியின் கொள்கையும் மது ஒழிப்புத்தான், ஸ்டாலின் அவர்களின் கொள்கையும் மது ஒழிப்புத்தான். ஏய், அப்ப யாரா தமிழ்நாட்டுல சாராயத்தை விற்கிறது, பிராந்தியை விற்கிறது?
இப்போ தமிழ்நாடு அரசு தமிழகத்துல பிராந்தி விற்குதா இல்ல சாராய கம்பெனி ஆலை ஓனர்கள் யாரும் தயவு செய்து கனிமொழி அவர்களையோ டி ஆர் பாலு அவர்களையோ நம்ம ஜெகத்ரட்சன் அவர்களையோ நினைச்சிடாதீங்க. சாராய வியாபாரிகள் தான் தமிழ்நாட்டுல சாராயத்தை விற்கிறாங்க. அப்போ நம்ம தமிழக முதல்வர் டம்மி தானே. ஏன்னா அவரோட கொள்கையும் மது ஒழிப்பு தானே. நம்மளோட ஸ்டாலின் அவர்களின் கொள்கை மது ஒழிப்பு என்கிற போது தமிழ்நாட்டுல யாரா மது விற்கிறது? எங்க முதல்வருக்கு ஒன்னும் தெரியாதுன்னு பாக்குறீங்களா? பிராந்தி சாராயம் விற்கிறது கூட எங்க தலைவருக்கு தெரியாது. அதாவதுங்க, பல பேருக்கு குடிக்கலாம் கையாடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள், தமிழக மக்கள் குடிக்கலனா அரசாங்கமே ஆடிடும். ஏன்னா அரசாங்கம் சொல்லுது, அரசாங்கம் நடத்துகிற மூன்றில் ஒரு பங்கு சாராயத்தை வித்து தான் நானே பொழப்பு நடத்துறேன், சாராயத்தை விற்கலன்னா அரசாங்கம் கவுந்துரும்னு நம்ம அரசாங்கம் சொல்வதை நாம கேட்டிருக்கோம். எனவே இங்க இருக்கிற இங்க இருக்கிற வாக்காளர்கள் ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுங்க, இந்த இடைத்தேர்தல் என்பது இது ஒரு தேர்தல் அல்ல, இது ஒரு அடையாள சண்டை. தமிழனுக்கும் திராவிடனுக்கும் நடக்கிற சண்டை தான் இந்த இடைத்தேர்தல். நீ ஏன் முடிவு பண்ணீங்க? பத்தினி புள்ளைக்கும் வேற ஒரு புள்ளைக்கும் நடக்கிற சண்டை நீ முடிவு பண்ணு, பத்தினி புள்ளையா இல்ல வேற ஒரு புள்ளையா? ஒருத்தனுக்கு நாம தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்த தமிழனா இல்லது எவனுக்கோ இடம் தெரியாமல் பிறந்த திராவிடனா என்பதை இங்கே இருக்கிற தமிழர்கள் முடிவு செய்ய வேண்டிய காலகட்டம் இது. கட்டாயம் இதை நீங்கள் முடிவு செஞ்சு தாண்டா ஆகணும். சரி, நீங்க சீமான நம்பல, சரி நம்பாதீங்க. குறைஞ்சபட்சம் மேதகு பிரபாகரன் நம்புறீங்களா? பிரபாகரன் நம்புறீங்களா? அப்படி பிரபாகரன் நம்பினால் அந்த மேதகு பிரபாகரனே சீமானைத்தான் நம்பினார். எனவே இங்க இருக்கிற தமிழ்நாடு தமிழர்கள் அல்ல, தமிழ்நாடே சீமானைத்தான் நம்பியாக வேண்டும். அண்ணன் சொல்லுவாரு, இன்றைக்கு வாழ்கிற கோஷமாக இருந்தாலும் சரி அண்ணன் சீமான் தான், ஒழிகன்னு சொன்னாலும் அது சீமான் தான். அப்போ நேரடியாக தமிழகத்தில் இருக்கிற எந்த சக்திகளும் இந்த தேர்தலில் திமுகவை எதிர்த்து நம்மால் போட்டியிட முடியாது, தேர்தல் களத்தில் நம்மால் வேலை செய்ய முடியாது என்கிற நிலை இருக்கிற போது ஒத்தை கொத்த பார்த்துக்கலாம் வாடான்னு அண்ணன் சீமான் கூப்பிடுறாருன்னா தமிழகத்தில் இருக்கிற உங்களை நம்பி, குறிப்பா இந்த ஈரோடு ஈரோ கிழக்கு ஈரோடு தொகுதியில் இருக்கிற நம்மளை நம்பித்தான் அண்ணன் கூப்பிடுறாரு. எனவே நீங்க போடுற ஓட்டுங்கிறது சீமானுக்கு போடுற ஓட்டு இல்ல, அது உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிற ஓட்டு. வேறபடி வேற யாராக்காவது போட்டா உங்களுக்கு நீங்களே வைத்துக் கொள்கிற வேட்டு. வேட்டு வைத்து தமிழன் சாக போகிறானா இல்லை ஓட்டு போட்டு தமிழகத்தை வாழ வைக்க போகிறானா என்ற ஒரு பெரும் கேள்வி உங்கள் முன்னால் இருக்கிறது. அதை நீங்களே முடிவு பண்ணுங்க. யாரும் நாங்களும் பல இடங்கள்ல ஓட்டு கேட்டாச்சு, கெஞ்சியாச்சு, மிரட்டியாச்சு, துப்பியாச்சு. துப்புனா துடைப்பதுக்கு நாம திராவிடன் இல்லை. இவ்வளவு கூட்டங்கள்ல துப்பி துப்பி தமிழன் உணர்வு பெற வேண்டும், உணர்வு பெற வேண்டும் என்று அண்ணன் கத்துறார், கூட இருக்கிற எல்லாரும் கத்துறோம். கத்தி கத்தி வயிறு வலிக்கிறதா மிச்சம். இதை வந்து நீங்க உணர்ந்து இல்ல இல்ல பரவாயில்ல நாங்களும் துப்புனா தொடச்சிக்கின்னு போவோம்னா போங்க, துப்புனா நாங்கெல்லாம் துடைக்க முடியாதுடா, தொடப்ப கட்ட பிஞ்சிரும், யாரை வந்து துப்ப வைக்கிற, செருப்பு பிஞ்சிரும்னு சொன்னா ஓட்டு போட்டுக்கிற போது இந்த மைக் சின்னத்துல ஒரே ஒரு தடவையாயோ ஒரே ஒரு தடவை ஓட்ட போடுங்கயா. நீங்க இங்க ஓட்ட போடலன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட இங்க வந்து அண்ணன் சொன்ன மாதிரி பெருந்துறை சிப்காட்ல எழுபத்தி ரெண்டாயிரம் பேர், ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எழுபதாயிரம் பேர்னு பேசியிருந்தோம், இப்ப ரெண்டாயிரம் பேர் வந்திருக்கிறான். இந்த மீட்டிங் நடந்து முடிக்கிறதுக்குள்ள அது எழுபத்தஞ்சாயிரமா மாறினாலும் மாறும். எழுபத்தஞ்சாயிரம் உழைக்கின்றவன் வரான், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா ஏற்கனவே இங்கே உழைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற உன்னோட பிழைப்பிலே அவன் கை வைக்க வந்திருக்கிறான் என்பதை இங்க இருக்கிற வாக்காளர்கள் புரிந்து கொள்ளணும். நாம எதிர் யாருக்கும் எதிரி இல்லை. மைக்ரேஷன் என்பதோ ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் நகர்வது என்பது இயல்பு. ஆனால் இங்க தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் வருவது மைக்ரேஷன் அல்ல, இது படையெடுப்பு. படையெடுப்புனா அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பீங்கல்ல, படையெடுப்புனா ஒரு நாட்டை பிடிக்கிறான்னு. இவன் வேலை என்ற பெயரில் இந்த நாட்டை பிடித்து நம்மை ஆளுவதற்காக, நம்மை அடிமையாக்குவதற்காகவும், நம்ம பிச்சைக்காரனாக்குறதுக்காக இங்கே ஒரு பெரும் கூட்டம் வருகிறது. இந்த கூட்டத்தை ஏன் தெரியுமா இவன் கேட்க மாட்டான்? நாம சொல்றோம்ல, ஏய் யாரா நீங்களா, எங்கிருந்துடா வரீங்க, என்னடா இது, யாரா, யார் ஊர்ரா இது, யார் ஊர்ல வந்து எங்கடா பான் பராக போட்டு துப்பி நிக்கிற ஏய் அப்படின்னு கேட்கிறோம்ல. ஏன் இவங்க கேட்க மாட்டாங்க? யோசித்து பாத்தீங்களா? அவன் சொல்லுவான், யோ என்ன என்ன கேட்குற நீ, நான் போன மாசம் வந்தேன், நீ ஒரு பத்து ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்ப, நீயும் வந்தவன் தான் நானும் வந்தவன் தான், ஏன் மாப்பிள்ளை என்னை இப்படி சொல்றேன்னு கேள்வி கேட்டுட்டா இவர்களால் பதில் சொல்ல முடியாது. அதால தான் வந்தவன்லாம் வரட்டும், இவனும் நம்மள மாதிரி தானே, நாம கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம், இவன் பாவம் இப்பதான் வழி தெரிஞ்சு இப்போ பின்னாடி வந்திருக்கான் அப்படின்னு இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் அதை சரியா வழி நடத்துறான். நம்ம தான் நம்முடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு செந்தமிழின் சீமானுக்கு இந்த தடவை ஒரே ஒரு தடவை இந்த மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. ஏன்னா சொல்றாருல்ல, உதிரிகள், ஏய் உதிரி இல்லடா, இது உதிரி இல்ல என்பதை நிரூபிப்பதற்கு தமிழெல்லாம் உதிரியா? சரி சொல்லிடுங்க, நாங்க ஓட்டு போட மாட்டோங்க, நாங்க நாங்க வந்து காசை வாங்கியிருந்தாங்க ஓட்டு போடுவோம்னா ஒத்துங்க. ஒவ்வொரு வீட்டிலும் எழுதி வைடா, நான் ஒரு உதிரி, நான் ஒரு உதிரி, நான் ஒரு உதிரின்னு இந்த கிழக்கு தொகுதியில் இருக்க எல்லாரும் எழுதி வச்சிருங்க. அப்படி இல்ல சீமான் கட்சி வேட்பாளர் அக்கா தோத்தாங்கன்னா நாங்க வேணும்னா இவன் ஒரு உதிரி, இவன் ஒரு உதிரின்னு உன் வீட்டு வாசலில் உன் வீட்டு முற்றத்தில் ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு இங்க இருக்கிற தமிழ் உணர்வார்கள் தள்ளப்படுவோம். எனவே தயவு செய்து எனது அருமை வாக்காளர்களே, எங்க பிள்ளைங்க யாராவது நீங்க ஓட்டு போட மாட்டீங்க, சூடு சொரணை உங்களுக்கு இல்ல அப்படின்னு ஏதாவது ஒன்னு ரெண்டு வார்த்தை முன்ன பின்ன பேசியிருந்தான்னா உன் பிள்ளையா நினைச்சு மன்னிச்சு ஒரு ஓட்டை போட தாயே. இந்த குடி பார், அதாவது ஒன்னு சொல்லிடுறேன், ஒரு அறிக்கையில சொல்றாங்க, இவர்கள் இவர்கள் பேசுகிற எல்லா அவதூறுகளையும் மாலைக்குள் தீர்த்து விடுகிறார்கள். மாலைக்குள் இல்ல, ஆறு மணிக்கு மேல டாஸ்மார்க் போய் எல்லாத்தையும் மறந்துடுறான் எங்க ஆளுங்கிறத நாகரிகமா இன்னைக்கு ஒரு அறிக்கையா இவர்கள் பேசுகிற விமர்சனங்கள் எல்லாம் மாலைக்குள் தமிழர்கள் மறந்து விடுகிறார்கள், வாக்காளர்கள் மறந்து விடுகிறார்கள்னு நம்ம முதல்வர் தான் சொல்லியிருக்காரு. இதுல என்ன ஆகுது? அதால முதல்வர் சொன்னது, டேய் நாங்கெல்லாம் உதிரி இல்லப்பா, நாங்கெல்லாம் உதிரி இல்லப்பா, இந்த தமிழகத்தின் உயிர் சீமானின் தம்பிகள், சீமானின் வாரிசுகள், சீமானின் ஃபாலோவர்கள், மேதகு பிரபாகரனின் பின்தொடர்பாளர்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். எனவே ஒரு தடவை ஓட்ட தயவு செஞ்சு போடுங்கடா சாமி, போடுங்க.
அடுத்ததாக ஈரோடு கிழக்கு தொகுதியின் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
ஜெய்.